அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவில் உங்களை சந்திக்கிற ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, 30-1-2024 செவ்வாய்க்கிழமை தை மாதத்தில் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமியில ஒரு சக்தி வாய்ந்த தீப வழிபாட்டையும் தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அந்த தீப வழிபாடு எந்த முறையில சரியான நேரத்துல எப்படி செய்ய வேண்டும், என்னென்ன வழிபாடுகளும் என்னென்ன அர்ச்சனைகள் செய்ய வேண்டும்ன்ற பற்றியும் முழு தகவலையும் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை நம்ம ஒன்னொன்னா பார்க்க போறோம். இது போன்ற வழிபாட்டு தகவல்களை தெரிஞ்சு கொள்ள ஜீவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என் உற்றா உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். தை மாதம் என்றாலே பல மகத்துவங்கள் கொண்ட மாதமாக இருக்கிறது. அதனால்தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று நம் முன்னோர்கள் வகுத்துள்ளார்கள். இந்த தை மாதத்தில் தேய்பிறை பஞ்சமியில நம்ம ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு செய்தால் நம் வாழ்வில் இருக்கும் பஞ்சங்கள் எல்லாம் நீங்கி ஐஸ்வர்யங்களும் சௌபாகியங்களும் ஒன்று கிடைக்கும். அந்த வழிபாடு எவ்வாறு செய்ய வேண்டும்ன்றது ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த பஞ்சமின்னா நம்ம வாராகி அம்மா வழிபாடுதான். வளமான வாழ்வை தரக்கூடியவள் தான் வாராகி. வாராகியை நம்ம மனதார வழிபட்டால் நம் வாழ்வில் ஏற்றங்களும் மாற்றங்களும் உருவாகும். அவ்வளவு வல்லமைகளையும் ஏற்றங்களையும் தரக்கூடியவள் வாராகி. வாராகியை நம்ம பஞ்சமி திதியில, அஷ்டமியில, பௌர்ணமியில, அமாவாசை திதியில வழிபடும் போது அம்மாக்கு அதீத சக்தி இருக்கும். அதீத அற்புதங்களை தரக்கூடியவளாகவே வாராகி இருப்பாங்க. அதனால்தான் இந்த அற்புதமான பஞ்சமி திதியில அம்மாவிட நம்ம என்ன கேட்டாலும் சரி, அதை நம்மளுக்கு கேட்டது கேட்ட வண்ணமே நிறைவேற்ற கொடுக்கக்கூடிய தாய் தான் வாராகி. மனித உடலில் பன்றி முகமும் கொண்டவள் வாராகி என்றே அழைக்கப்படுவாள். ஆனால் அம்மா கோபத்தின் உச்சியை தொடுபவள். ஆனால் நம்மை நாடி வர பக்தர்களுக்கு அம்மா ஒரு பாசக்காரியும் கூட. அனைத்திலும் நம்மளுக்கு அன்பு செலுத்துவதில் ஒரு தாயை போல காட்சி அளிக்கிறாள். இந்த உலகத்தில சக்தியின் துணையின்றி எதுவுமே இயங்க முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு தாயோட அன்பு எப்படி ஒரு தூய்மையானதோ அதற்கு ஈடாக உலகில் எதுவுமே இருக்காது அப்படின்றதே சொல்லப்படுகிறது. அதே போலதான் இப்போ ஒரு கெட்ட எண்ணம் கொண்ட ஒரு குழந்தை இருக்கும். ஒரு கெட்ட எண்ணம் கொண்ட தாய் இருப்பாளா? கிடையவே கிடையாது. அதே போலதான் வாராகி அம்மாவும் நம்மளுக்கு சக்தியை தருபவளும் வாராகி தான், நம்மை செய்யும் செயலிலும் இருப்பவள் வாராகி தான். அதனால்தான் நம்ம எந்த ஒரு செயலையும் வெற்றிகரமா செய்ய முடிகிறது. மிருக குணத்தை கொண்டவள் வாராகி. ஆனா இவ குணத்தில் தேவ குணம் படைத்தவளாகவே விளங்குகிறாள். அம்மாக்கு எதையும் ஆளும் சக்தி உண்டு. அதனால்தான் அம்மாவை வாராகி என்று அழைக்கப்படுகின்றார். அம்மாவை நம்பி வந்தவங்கள் துயரங்கள் எல்லாம் போக்கி அனைத்தையும் பாதுகாப்பு கொடுத்து பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுப்பவள் varahi. துடிப்பான தெய்வமா இருக்கிறதுனால்தான் தேவர்களும் சரி, அசுரர்களும் சரி, மனிதர்களும் சரி அனைவரும் அம்மாவை போற்றி வணங்குகிறார்கள். அம்மாவை நம்பி வந்தவங்க ஒருத்தரும் கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. எப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல மாமன்னன் ராஜராஜ சோழன் அம்மாவை வணங்கிட்டு போய் தான் போர் புரிவார். அப்படி புரிஞ்சதுனால்தான் அனைத்தையும் வெற்றி கொண்டு பெரிய ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலே கட்டாரு. அம்மாவை தன் குலதெய்வமாவே ஏற்றுக்கொண்டாரு. அவர் எப்படி varahiயை வணங்கி அனைத்து செயலில் ஈடுபட்டு வெற்றி கொண்டாரோ அதே போல நாம் அனைவரும் varahiயை வணங்கி நாம் எல்லாத்திலும் வெற்றியோடு சந்தோஷமா நிம்மதியா இருக்க இந்த அற்புதமான பஞ்சமியில நாம் varahiயை வழிபடணும். அம்மாவை நம்பி வந்தவங்க எப்போதும் கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. அதனால இந்த பஞ்சமியில இந்த வழிபாடு எப்படி செய்வது என்று நம்ம பார்ப்போம் வாங்க. இந்த வழிபாடு தான் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அம்மாவுடைய போட்டோ இருந்தா நல்லா சுத்தம் செஞ்சு குங்கும மஞ்சள் இட்டுக்குங்க. அம்மாவுக்கு உண்டான சிவப்பு மலர்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. சிவப்பு மலர் கடையிலனா கூட உங்க வீட்டுல என்ன பூ இருக்கோ அதை வச்சு நீங்க அம்மாவுக்கு அலங்காரம் செஞ்சுக்கலாம். அம்மாவுக்கு மஞ்சள் மாலை செலுத்தணும். மஞ்சள் மாலை செலுத்த முடியலனா கூட ஒரு விரலி மஞ்சள் வைத்து நீங்க வழிபடலாம். இப்ப அம்மா போட்டோ இருந்தா வச்சுக்கிங்க. போட்டோ இல்லாத ஒரு சின்ன அகல்ல கூட நீங்க ஏற்றி வழிபடலாம். அந்த அகல்ல கூட அம்மா நம்மளுக்கு அற்புதமா காட்சி தருவா. அம்மாவை நம்ம முழு மனதோடு வணங்கணும். அதுதான் நம்மளுடைய பக்தி. அம்மாவுக்கு நம்ம எந்த அளவுக்கு செலுத்துறோமோ அந்த அளவுக்கு அம்மா நம்மளுக்கு நன்மையை கொடுப்பாங்க. அதனால அந்த வழிபாடு நம்ம செய்யணும். பாத்தீங்கன்னா நெய்வேத்தியம்னு பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு உண்டான மாதுளம்பழம் வச்சிருக்கேன். பூமியின் அடியில் மண்ணால் விளைந்த கிழங்கு வகைகளை வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நவதானியம் வச்சிருக்கேன். நவதானியம் ஏன் வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல அன்னத்துக்கு குறைபாடு இல்லாமல் எப்போதும் தனம் தானியம் பாக்கியத்தோடு வாழ நவதானியங்களை வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பஞ்ச விளக்குகள் வச்சிருக்கேன். பஞ்ச விளக்கு ஏற்றி நம் வழிபட்டால், அதுவும் இந்த பஞ்சமி திதியில இந்த பஞ்ச விளக்குகளை ஏற்றி வழிபட்டோம்னா நம் வாழ்வில் இருக்கும் பஞ்சங்கள் எல்லாம் விலகி ஏற்றங்கள் எல்லாம் மாற்றங்களாக மாறி நம்மளுக்கு எப்போதும் சந்தோஷமாகவே இருக்க அம்மா அருள் செய்வாங்க. அதனாலதான் இந்த நேரத்துல நம்ம பஞ்ச தீபங்கள் ஏற்றணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த பஞ்சமி திதியில தரையில நல்லா சுத்தம் செய்து இது மாதிரி அரிசி மாவு கொண்டு கோலம் போட்டுடுங்க. கோலம் போட்டு இப்ப உங்களுக்கு வாழை இலை இருந்தா வச்சுக்கோங்க. அப்படி வாழை இல்லைன்னா இது மாதிரி தையலை கூட நீங்க வச்சிடுங்க. தையலில இப்ப நம்ம பச்சரிசியை கொட்டிடலாம். பச்சரிசி கொட்டிட்டு இப்ப தேங்காய் நல்லா சரிபாகமா உடைச்சி இதுல மஞ்சள் தடவி குங்குமம் வச்சிடுங்க. குங்குமம் வச்சுட்டு இதுல சிவப்பு திரி கொண்டு நம்ம இப்ப தீபம் ஏற்றிடலாம்.
இப்போ தேங்காய் வச்சு நம்ம சிவப்பு திரி போட்டு சுத்தி பூக்கள் வச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு சக்தி வாய்ந்த தீபம் ஏற்றணும்னு சொன்னேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 வெற்றிலை எடுத்துக்கோங்க. 2 வெற்றில முனையில மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் கொஞ்சம் நல்லா சீவிட்டு அதுல நெய் ஊற்றி திருசல் போட்டு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கு எடுத்துக்கோங்க. ஏன் சுக்கு எடுத்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்ததுனால இந்த சுக்கு வைத்து நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவதனால இந்த சுக்குன்றது வந்து மகாலட்சுமி அம்சம் கொண்டதாக இருக்கிறது. அதனால நம் வீட்டில் பணத்தடையை நிவர்த்தி செய்து 4 திசைகளிலிருந்து பணம் புரள செய்து மகாலட்சுமியுடைய கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கணும். அது மட்டும் இல்லாம ஐஸ்வர்யங்களும் சௌபாக்கியங்களும் வீடு தேடி வர செவ்வாய்க்கிழமை நேரத்துல நம்ம இந்த வழிபாடு செய்யறதுனால வாராகி அம்மாவுடைய பரிபூரண அருளோடு சேர்த்து மகாலட்சுமி தாயும் நம் வீட்டுல குடியேறத்திற்கு ஒரு அற்புதமான வழிபாடுன்றதே சொல்லப்படுகிறது. தீபம் ஏத்திட்டு தீப தூப ஆராதனை காட்டிடலாம். varahi அம்மாவுக்கு தீபம் எல்லாம் ஏத்தியாச்சு. இப்போ இந்த தீபம்லாம் ஏத்தி பிறகு இப்போ நம்ம அம்மாவுக்கு ஆர்த்தி காட்டிடலாம். இந்த நெல்லிக்காய் தீபம் நம்ம ஏற்றினா ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுவும் இந்த சுக்கு சேர்த்து நம்ம வைத்து ஏத்துறதுனால நம் வீட்டில் இருக்கும் அனைத்து கடன் பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு வழின்றதே சொல்லப்படுகிறது. இந்த அற்புதமான தேய்பிறையில தேங்காய் தீபத்தோடு சேர்த்து இந்த நெல்லிக்காய் தீபம் ஏத்தீங்கன்னா உங்க வீட்டுல ஏற்படுகின்ற திருமண தடை கூட நீங்கும். அது மட்டும் இல்லாம சொந்த வீடு வாங்குற கனவு இருந்துச்சுன்னா சொந்த வீடு வாங்குறதுக்கு ஒரு அற்புதமான வழிபாடுன்றதே சொல்லப்படுகிறது. அதனால இப்போ நம்ம அம்மாவுக்கு ஆர்த்தி காட்டிடலாம். ஓம் varahi போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம். ஓம் varahi போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம். ஓம் varahi போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம். ஓம் varahi போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம். ஓம் varahi போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம். இந்த நேரத்துல உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அம்மாயிடம் முழு மனதோடு பக்தியோடு முழு தூய்மையான அன்போடு கேளுங்க. அம்மா எங்களுக்கு எந்த ஒரு குறையும் வரக்கூடாது, எங்க வாழ்வில பஞ்சம் இருக்கக்கூடாது, 4 திசைகளிலிருந்து எங்களுக்கு பணம் வரணும், எங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகணும், எங்க வீட்டுல ஐஸ்வர்யங்கள் நிறையணும், சௌபாகியங்கள் உண்டாகணும், எங்களுக்கு கடனே இருக்கக்கூடாதுமா, நாங்க எப்போதும் சந்தோஷமா நிம்மதியா சண்டை சச்சரவு இல்லாம ஒற்றுமையா வாழணுமா, எங்களுக்கு எந்த ஒரு சாபமும் ஏற்படக்கூடாது, எந்த ஒரு தோஷமும் ஏற்படக்கூடாது, எங்க வீட்டுல கண் திருஷ்டின்றது இருக்கக்கூடாது, எதிர்மறை சக்தி எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த அற்புதமான நன்னாள்ல அம்மாவை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிங்க. பிரார்த்தனை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இப்ப என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு அர்ச்சனை செய்யணும். எவ்வாறு செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த கஸ்தூரி மஞ்சள் கொண்டு நம்ம அர்ச்சனை செய்யணும். ஏன் மஞ்சள் கொண்டு அர்ச்சனை செய்யணும்னா அம்மாவுக்கு இன்னைக்கு மங்களகரமான ஒரு நாள், செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்ததுனால நம் வீட்டில் ஐஸ்வர்யங்களும் வந்து சேர இந்த மஞ்சள்ல அம்மாவுக்கு நம்ம அர்ச்சனை செய்யணும். எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா மோதிர விரல் கொண்டு இந்த கட்டை விரல் ஒன்று சேர்த்து அம்மாவுடைய 12 திருநாமங்கள் ஃபர்ஸ்ட் அர்ச்சனை பண்ணணும். ஓம் பஞ்சமியே நமக, ஓம் தண்டநாதாவே நமக அப்படின்னு சொல்லி அம்மாவுடைய 12 திருநாமங்களை அர்ச்சனை செஞ்சுக்குங்க. அர்ச்சனை செஞ்சிட்ட பிறகு ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியே போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம் அப்படின்னு சொல்லி அம்மாவுடைய மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்யுங்க. செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இன்னொரு சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை நாம் 108 முறை உச்சரித்தால் நம்ம வீட்டுல தனம், தானியம், செல்வம், நகை எல்லாம் ஒன்று சேர கிடைக்கும். அந்த மந்திரம் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, அந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, க்ளீம் வாராமுகி ஹரிம் சித்தி சொரூபினி ஸ்டீம் தன சங்கரி தனம் வர்ஷ சுவாகா. இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்யுங்க. வீட்டுல பொண்ணும் பொருளும் வந்து சேரும். வீட்டுல கஷ்டமே இருக்காது, எப்போதும் சந்தோஷமே இருக்கும். இப்ப இந்த வழிபாடுலாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இப்ப இந்த சுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமையில இந்த சுக்கு வந்து என்ன செய்யணும்னா, இந்த சுக்கும் இந்த 1 ரூபாய் நாணயத்தையும் எடுத்து சமையல் அறை இருக்கும் துவரம் பருப்பு டப்பால போட்டு வச்சிடுங்க. அப்படி போட்டு வைக்கிறது மூலமாக நம்ம வீட்டுல எப்போதும் செல்வ செழிப்புக்கு குறைவு இருக்காது, தனம் தானியத்துக்கும் குறைவு இருக்காது. அதனால இந்த வழிபாடை சரியான முறையில செஞ்சிடுங்க. இப்போ இந்த பஞ்சமி திதின்னு சொன்னாவே நம்ம எப்பவுமே அம்மாவுக்கு இரவு வழிபாடு தான். இரவு 8 மணிலிருந்து 9 மணி வரையும் அம்மாவை நம்ம இந்த நேரத்துல வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ பஞ்சமி எப்போ தொடங்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பஞ்சமி எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, 30/1/2024 காலை 8:54 பஞ்சமி தொடங்கி 31/1/2024 காலை 11:36 முடிவடைகிறது. அதனால 30ஆம் தேதி இரவு 8 மணிலிருந்து நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா 9 மணிலிருந்து 11 மணி வரையும் கூட நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். ஏன்னா பஞ்சமின்றது 12 மணி வரையும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். அதனால நீங்க 2 டைம் சூஸ் பண்ணிக்கலாம். 8 மணிலிருந்து 9 மணி வரையும், 9 மணிலிருந்து 11 மணி வரையும் நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமா இருக்கோ அந்த நேரத்தை பயன்படுத்தி வாராகி அம்மாவுடைய முழு மனதோடு வழிபட்டு அம்மாவுடைய முழு ஆசையும் பெற்று எப்போதும் நீங்க வளமோடும் செல்வத்தோடு வாழ வாராகி அம்மாவை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்க ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.